அக்கா வாக்கா.
ஆ, வரேன்.
அக்கா உட்காரு. விஜய், எங்க அக்கா வந்திருக்கு, பாய் எடுத்துட்டு வா.
ஆ அத அந்த வரேங்க. அம்மா வாங்கம்மா.
வரேம்மா. நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்கேங்கம்மா. வாங்கம்மா, உட்காருங்கம்மா.
சரிம்மா. தம்பி, பாப்பாவுக்கு மாப்பிள்ளை வந்திருக்குப்பா.
சரிக்கா.
என்னால் முடிஞ்ச ஒரு அஞ்சு பவுனு சேர்த்து வச்சிருக்கிறேன். வேற என் கையில் எதுவுமே இல்லைப்பா. என் பொண்ணுக்கு அப்பா இருந்தால் ஏதாச்சும் ஏதாவது செய்வாங்க, அவங்களும் இல்லை. எனக்கும் வயசாயிட்டுப்பா. என் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் எல்லா வேலையும் நான் பார்த்துட்டேன். கல்யாணத்துக்கு என்ன செய்தி ஏது செய்யணும் எனக்கு எந்த விவரமும் தெரியல. என்ன செய்யணும்னு தெரியல. எனக்குன்னு யாருமே இல்லைப்பா, நீ தான் இருக்கிற. உன்னால் முடிஞ்ச உதவி எனக்கு கொஞ்சம் செய்யப்பா, அதுக்கு தான் வந்தேன்.
சரிக்கா, பாப்போம்க்கா.
சரி தம்பி. அம்மா, பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்.
வாங்கம்மா. ஆ
எனக்கு வயசாயிட்டுமா.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
நீங்கள் ரெண்டு பேரும் தாய் தகப்பனா நின்று இந்த கல்யாணத்தை ப- செஞ்சு வைங்க.
சரிங்கம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்கம்மா.
ஏன் விஜய்,
என்னங்க அவங்க பாவம், உங்க அக்கா இவ்வளவு தூரம் பா ரொம்ப பாவமா சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க மட்டும் சரி பாப்போம்னு லேசா சொல்றீங்க. அவங்களுக்கு ஒரு மனசு ஒரு விட்டு போயிடாது. நீங்க தம்பி தானே, ஒரு தைரியமா சரிக்கா நான் எல்லாம் இருந்து பாத்துக்கிறேன்க்கா, நான் எல்லாமே செய்யறேன் போறேன்னு நீங்க அப்படி சொல்ல வேண்டியதானேங்க.
நீ ஏதாவது திட்டுவேன்னு சொல்லி தான் நான் எதுவும் சொல்லாம இருக்கிறேன் விஜய்.
நான் என்ன சொல்ல போறேன், பாவம் அந்த பொண்ணுக்கு அப்பா கிடையாது, அவங்களுக்கும் யாரும் கிடையாது. அவங்களுக்கும் வயசாயிடுச்சு, லேட்டா குழந்தை பிறந்ததுனால இன்னைக்கு வயசாகி அவங்களுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாம இருக்காங்க. அவங்க கல்யாணம் முடியிற வரையும் எல்லாமே நீங்க நின்று செய்யுங்கங்க. அது மாதிரி பொருளும் நம்ம என்கிட்ட வந்த பொருள் எல்லாம் இருக்கு, அதை எடுத்து பாதி பொருள் கொடுங்க.
சரி
அவங்க ஒரு அஞ்சு பவுன் வச்சிருக்காங்க போல இருக்கு. நம்மளால முடிஞ்சதை ஏதாவது செய்வோம். பாவம் அந்த பொண்ணுக்கும் யார் இருக்காங்க? ஆ ஆ சரி, என்னவோ நீங்க போய் தைரியமா நின்று இருந்து செஞ்சு கொடுத்துட்டு வாங்க.
சரி சரி செய்வோம்.
இன்னும் அவங்க அவ்வளவு பாவமா சொல்றாங்க, நீங்க ஈஸியா சரிங்கக்கான்னு சொல்றீங்க.